வணக்கம், welcome to Ritham's designer. அங்கே வந்து இப்போது டாப்ஸுங்க, சில நம்ம லேடிஸ் டெய்லரிங்கில் டாப்ஸ் ரெடியாக இருக்குது. ஒரு சுடிதாரு, சுடிதாரில் வந்து கஸ்டமரோடது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டாப்பு. இந்த டாப்புக்கு வந்து காலர் நெக்கு கேட்டாங்க. காலர் நெக்கு வச்சு அழகான ஒரு டிசைன் வச்சு இங்கே வந்து பட்டன்ஸ் வச்சு நீட்டாக காலர் நெக்கு தைச்சிருக்கோம். லேடிஸ் டெய்லரிங்கில் செமி பட்டியாலா பேண்ட்டு தான் கேட்டாங்க. நார்மல் பேண்ட்டு தான், அது பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸு. இந்த சாரீ கலரில் நம்ம ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கைக்கும் இங்கே ஒரு பேட்டர்ன் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸுங்க. எம்ப்ராய்டரி ப்ளவுஸு. இந்த இந்த மூணு ப்ளவுஸ் வந்து ஃப்ளீட் எடுக்க கொடுத்துருக்கு. சாரியை மூணு சாரியோட இந்த ப்ளவுஸோட மூணு சாரியை ஃப்ளீட் எடுத்தாச்சு. இது வந்து எம்ப்ராய்டிங். இன்னொரு பேட்டர்ன் ப்ளவுஸுங்க. இன்னொரு பேட்டர்ன் ப்ளவுஸு இந்த மாதிரி அழகான டிசைனில் இப்படி பண்ணியிருக்கு. டபுள் பைப்பிங் கொடுத்து அழகாக டபுள் பைப்பிங் கொடுத்துருக்கு. கைக்கு டபுள் பைப்பிங் கொடுத்து பண்ணியிருக்கு. அடுத்தது ஒரு ஆரி ப்ளவுஸுங்க. ஆரி ஒர்க்கு நல்லா நீட்டாக வந்திருக்குங்க. இந்த மாடல் ப்ளூ கலர் சாரீ, அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளூ கலரில் தான் ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது அவங்களே சூஸ் பண்ணது தான். இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டோன்ஸ் வச்சாச்சு. ஸ்டோன்ஸை சுற்றி ஜர்தோசி, அப்புறம் இங்கே சுகர் பீடு லோட் பண்ணியிருக்கு. ப்ளூ கலர்லேயும் கோல்டு கலர்லேயும் லோட் பண்ணியிருக்கு. அழகாக நீட்டாக வந்திருக்கு. கைக்கும் பாருங்கள், அதே மாடல் அழகாக நீட்டாக பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நீட்டாக வந்திருக்கு. இன்னொரு ப்ளவுஸ் கஸ்டமரோடதுங்க. இது வந்து அவங்களோட சாரீ ப்ளவுஸ் வந்து சாரீலேயே இந்த மாதிரி டிசைன் ப்ளவு இருந்ததுங்க. சாரீலேயே கைக்கு இந்த மாதிரி டிசைன் இருந்தது. அங்கே ஸ்கேலப் வச்சு இருந்தது. நாங்கள் அதையே ப்ளவுஸுக்கு கைக்கு அட்டாச் பண்ணியாச்சு கஸ்டமரோடது. உங்களுக்கும் இது மாதிரி நாங்கள் ப்ளவுஸ் தைச்சி தரணும், சுடிதார் தைச்சி தரணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அனுப்பி வச்சாலும் நாங்கள் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் சரி தச்சு நாங்கள் பார்சல் அனுப்பி வைப்போம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.